வணக்கம். இன்னைக்கு நாம் தமிழர் ஸ்பெஷல், அதாவது நாம் தமிழர் கட்சி 312 பக்கங்கள் கொண்ட செயற்பாட்டு வரைவு, அதாவது தேர்தல் அறிக்கைன்னு வாங்கல, ஃபியூச்சரில் அந்த 5 ஆண்டுகள் என்ன பண்ண போகிறேன் அப்படின்ற ஒரு இதை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது மேலோட்டமாக வந்து நிறையா நியூஸ் பேப்பர்லேயும் அதை ஓட்டுறது மாதிரி போட்டிருந்தாங்க. அதாவது 5 தலைநகரங்கள் வந்து தமிழ்நாட்டில் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறாரு, இது சாத்தியமா அப்படின்னு சொல்லி ஒரு நிறைய நியூஸ் பேப்பர் வந்து அதை மேலோட்டமாக போட்டிருந்தாங்க. இன்றைக்கி தான் அந்த 312 பக்கங்கள் அறிக்கையை எல்லாத்தையுமே படித்து முடித்தேன். முடிக்கிறப்ப எனக்கு ஒரு மனசில் ஒரு சந்தோஷம் ஏற்பட்டுச்சு. அந்த சந்தோஷம்தான் இன்னைக்கு இந்த வீடியோவை வெளிப்படுது. எனக்கும் சீமானுக்கும் நிறைய அரசியல் வேறுபாடுகள், அவரோட கொள்கையில் வந்து வேறுபாடுகள் இருந்தாலும் அவரோட இந்த தேர்தல் அறிக்கைகளை வந்து அந்த 5 ஆண்டுகள் செயற்பாட்டு வரைவை வந்து பார்க்குறப்ப டிராஃப்ட் வெர்ஷனை மிகவும் சந்தோஷமாக இருந்துச்சு. என்னை பொறுத்தளவுக்கு ஒரு அரசியல்வாதி கல்வி, மருத்துவம், அப்புறம் வந்து வேளாண்மை, இது மூணுலேயும் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணனா அந்த நகரம், அந்த மாநிலம் மிகப்பெரிய ஒரு நகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆணித்தரமான நம்பிக்கை இருக்குது. சீமானோட இந்த 312 இதில் பார்த்தீங்கன்னா மருத்துவம், சுகாதாரம் எல்லாத்தையுமே வந்து தெளிவாக அவர் என்னென்ன தேவை அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்காரு. முதல்ல வேளாண்மை. வேளாண்மையில் வந்து என்னென்ன வந்து இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு, வேளாண்மை நல்லபடியாக இருக்கணும்னா என்ன நீர்நிலை தேவை. நீர்நிலையை வந்து எப்படி நம்ம தமிழ்நாட்டில் வந்து என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சும்மா சாதாரணமாக பண்ண கிடையாது, எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணியிருக்காரு. அவருடைய ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். தமிழ்நாட்டில் ஒரு ஆண்டுக்கு பெய்யக்கூடிய மழையில் வந்து பார்த்தீங்கன்னா 4000 TMC தண்ணீர் வந்து கிடைக்கிது. அதில் நம்ம வெறும் 1500 TMC தண்ணீரை தான் பயன்படுத்துகிறோம். 2500 TMC தண்ணீர் கடல்லையே போய் வந்து அப்படியே கலக்குது, வேஸ்ட்டாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணி எல்லாம் வந்து டேட்டாவை கலெக்ட் பண்ணி அந்த தண்ணியை வந்து எப்படி வந்து நம்ம பாதுகாக்கலாம், 2500 TMC தண்ணீர் வந்து எவ்வளவு வேஸ்ட் ஆகுது பாருங்க. நம்ம ஆந்திராவிலிருந்தும் கர்நாடகாவிலிருந்தும் எவ்வளவு தண்ணீர் நம்ம இங்கே வாங்குகிறோம், வெறும் 400 TMC. இதுக்கு வந்து 1008 பிரச்சனைகள். 2500 TMC தண்ணீர் மழையினால் வர TMC தண்ணீரை வேஸ்ட் பண்ணுறோம். அதை எப்படி வந்து நம்ம பாதுகாக்கலாம், எப்படி நீர்நிலை அமைக்கலாம், நீர்நிலை அமைத்தாலும் அந்த நீர்நிலையை வந்து எப்படி பாதுகாக்கலாம், அதில் உள்ள ஆக்கிரமிப்புகளை வந்து எப்படி அகற்றலாம், தமிழ்நாட்டில் இருக்க எத்தனை ஆயிரம் நீர்நிலைகள் இருக்குது, ஏரிகள் இருக்குது, எத்தனை குளங்கள் இருக்குது, எல்லாத்தையுமே எப்படி தூர்வாடுறது, தூர்வாரி சும்மா சாதாரணமாக அப்படியே விட்டுறக்கூடாது, அதை எப்படி பாதுகாக்கலாம், அதே மாதிரி ஆற்றுல எப்படி மணல் அள்ளுறாங்க, அந்த மணலை வந்து அள்ளுறதை வந்து எப்படி நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீட்டெயில் அனலைசிங் பண்ணி நீர்நிலை எப்படி பாதுகாக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காரு. நீர்நிலை பாதுகாத்தா ஆட்டோமேட்டிக்காக வேளாண்மை உயரும். வேளாண்மை உயர்றதுக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டில் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே செயற்கை உரங்கள், அதாவது ரசாயன உரங்கள் போட்டு நிலத்தடியே வந்து காலி பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் ஒரு காலத்தில் நிலத்தில் வந்து எது போட்டாலும் வந்து நல்லபடியாக வளரும். இப்போ எதுவுமே வளர மாட்டேங்குது. களைகள் தான் வந்து அதிகமாக வளருது. நீங்கள் விவசாய கிராமப்புறத்தில் போய் பார்த்தீங்கன்னா களைக்கொல்லிகள் வந்து வளர்ந்து வளர்ந்து களைக்கொல்லி அடித்து அடித்து நிலத்தடியவே வந்து காலி பண்ணியாச்சு. அதில் அந்த ரசாயன உரத்தை எப்படி வந்து படிப்படியாக குறைக்கிறது, இயற்கை வேளாண்மையை வந்து எப்படி முன்னேற்றுறது, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வந்து ஒவ்வொரு மாவட்டங்களும் ஒவ்வொரு மாவட்டங்களுக்கு வந்து எப்படி வந்து விதைகள் இதெல்லாம் வந்து சேமிப்பு கிடங்களை வந்து உண்டு பண்ணுறது, அதெல்லாம் எப்படி சேமிக்கலாம், நம்ம தமிழர்களின் பாரம்பரியமான நெல் வகைகள் விதைகள் எல்லாத்தையுமே எப்படி வந்து மீட்டப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுலேயும் வந்து தெளிவாக அனலைஸ் பண்ணி தெளிவான ஒரு நல்ல ஒரு அறிக்கையை வந்து விட்டுருந்தாங்க. அதையும் பார்க்குறப்ப மிகவும் சந்தோஷமாக இருந்துச்சு. சரி, அடுத்தபடியாக கல்வி. கல்வி தான் வந்து ஒரு கல்வி நல்லபடியாக இருந்துச்சுன்னா அந்த மாநிலம் வந்து தலை சிறந்து விலகும் அப்படின்றதுக்காண்டி கல்வி எப்படி வந்து தனியார் மயமாக்கல். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா கல்வியும் வந்து தனியார் மயமாக்கல்ல இருக்குது. ஒரு எல்கேஜி ப்ரீகேஜி அட்மிஷனுக்கு டொனேஷன் பார்த்தீங்கன்னா 2 லட்சம் 3 லட்சம் பெரிய ஸ்கூலில் வந்து வசூல் பண்ணுறாங்க. அதை எப்படி வந்து தடை பண்ணலாம், ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட் ஒவ்வொரு பேரண்ட்ஸும் இதில் வந்து எப்படி வந்து பங்களிக்கலாம், கவர்மெண்ட் எப்படி இருக்கும். அதாவது அதில் ஒன்று சொல்லியிருக்காரு, 3 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிறதுக்குள்ளே தான் வந்து ஒவ்வொரு பேரண்ட்ஸ் வந்து சேர்க்கணும். இப்போ நான் இங்கே இருக்கேன்னா என்னோட 3 கிலோமீட்டருக்குள்ளே இருக்க ஸ்கூலில் தான் வந்து சேர்ப்பேன். என்ன கண்டிப்பாக வந்து தன்னோட குழந்தைய சேர்க்கணும். அது தனியாருக்கும் பொருந்தும், கவர்மெண்ட்டுக்கும் பொருந்தும். தனியாரால் வந்து இதுக்கு வந்து அடாப்ட் பண்ண முடியலைன்னா ஸ்கூலில் கவர்மெண்ட்டை கொடுத்துட்டு போய்கிட்டே இரு, அதை கவர்மெண்ட் நாங்களே எடுத்து பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த இதை பார்த்தீங்கன்னா அமெரிக்கா போன்ற நாடுகளில் வந்து இது நடைமுறையில் இருக்குது. தன்னோட பையனை அந்த 3 கிலோமீட்டர் ஸ்கூலில் இருக்கிறதுல தான் வந்து சேர்ப்பாங்க. அந்த ஸ்கூல் பார்த்தீங்கன்னா அப்போ கண்டிப்பாக தன்னோட பணக்காரனாக இருந்தாலும் ஏழையாக இருந்தாலும் ஒரே ஸ்கூலில் போய் சேர்க்குறப்ப அந்த ப்ரெஷர், பணக்காரனோட ப்ரெஷர் அந்த ஸ்கூலில் இருக்கும். கண்டிப்பாக அந்த ஸ்கூல் வந்து எல்லா விதத்துலையும் வந்து மேலோங்கி போகும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இதை நடைமுறைப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி fees structure private school government school எல்லாமே வந்து ஒரே அளவில் கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிராஃப்டர் வெர்ஷனில் இருக்குது. இதையும் பார்க்குறப்ப மிகவும் வந்து சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டு, அதாவது ஆசிரியர்களோட தரத்தை வந்து எப்படி மேலோங்குறது, அவங்களுக்கெல்லாம் எப்படி வந்து ப்ரொமோஷன் கொடுக்கறது, இது மாதிரி எல்லா விஷயத்தையுமே வந்து அக்குவேரா ஆணிவேரா பிரித்து மேய்ஞ்சிருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மருத்துவம். மருத்துவம் வந்து எந்த ஒரு மாநிலத்தில் எந்த ஒரு நாட்டிலையுமே வந்து மருத்துவம் வந்து ஒரு இலவசமாக இருக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணத்தை கொண்டவன் நான். அதை வந்து தெளிவாக அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு ஏழையாக இருக்கவனுக்கும் பணக்காரனுக்கும் ஒரே விதமான மருத்துவம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. அதே மாதிரி இப்போ எத்தனாயிரம் பேருக்கு வந்து 16,000 பேருக்கு இருக்க ஒரு டாக்டர்ஸ் வந்து அது 1000 பேருக்கு ஒருத்தர் ஒரு டாக்டர் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் உள்ள சித்த மருத்துவம் எல்லாத்தையுமே முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல ஒரு டிராஃப்டர் வெர்ஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ஆம்புலன்ஸு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக என்னென்ன 5 வருடங்களுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து தெளிவாகவே பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்தபடியாக மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா விஞ்ஞானம், காவல்துறை, போக்குவரத்து எல்லாமே ஒரு தமிழ்நாட்டில் வந்து இப்போ என்னென்ன இருக்கோ எல்லாமே மது புகையில ஒழிப்பு. அதை மது புகையில வந்து அப்படியே ஒழிச்சிட்டா இந்த குடிச்சுக்கிட்டு இருக்கவங்களாம் வந்து என்னவா அப்படின்ற ஒரு எண்ணத்தில் அதுக்கு ஒரு அல்டர்னேட்டிவாக நம்ம தேங்காய் பால் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணி அவன்கிட்ட இந்த ஆல்கஹால் இந்த குடிக்கிறதையும் புகையிலையும் வந்து வெளியில் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு தெளிவான ஒரு வெர்ஷன் கொடுத்துருக்காங்க. அதே போல் இலவசங்களை ஒழிக்கிறது, இலவசங்கள் ஒழிக்கிறது மூலயமா வந்து நம்ம தமிழ்நாட்டை ஒரு பிரகாசமான ஒரு மாநிலம் ஆக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு தீராத நம்பிக்கையில் வந்து ஒரு இது போட்டிருக்காங்க. அதை நான் முழுமையாக வந்து ஏற்றுக்கிறேன். இலவசங்கள், அதாவது இலவச லேப்டாப்கள் கொடுக்கப்படுகிறது, தண்ணி இலவசமாக கொடுக்கப்படலை அப்படின்றத வந்து சுட்டி காட்டியிருக்காரு. அது ஒரு அதை பார்க்குறப்பே வந்து எனக்கு வந்து அப்படியே ஒரு சிரிப்பு வந்துச்சு. ஆமாம், ஒரு தண்ணியை வந்து காசு கொடுத்து வாங்குறான், லேப்டாப் வச்சு என்ன பண்ண போகிறான்? இதை வந்து குளோபலைசேஷனோட வந்து இது மாடர்ன் ஃபோன் இருக்கும், ஐஃபோன் இருக்கும், ஆனால் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருப்பான், ஆனால் வீட்டில் வந்து டாய்லெட் இருக்காது அப்படின்றது ஒரு யதார்த்தமான ஒரு குளோபலைசேஷனை வந்து எடுத்து தெளிவாக இந்த டிராஃப்டர் வெர்ஷன் கொடுத்துருக்காங்க. வெற்றி பெறாரா படாது இதெல்லாம் வந்து மக்கள் தான் தீர்மானிக்கணும். ஆனால் இந்த 312 பக்க அறிக்கைகளை மக்கள் எல்லாத்துலேயுமே வந்து கொண்டு போய் சேர்க்க வேண்டியது வந்து எல்லாத்தோடைய கடமை. கொண்டு போய் சேர்ப்பாங்கன்னு நம்புகிறேன். பார்க்கலாம் எப்படி இவரோட தேர்தல் பிரச்சாரங்கள் எல்லாம் இருக்குது, வெற்றி பெறுவாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுத்து எல்லா கட்சிகளும் எப்படி அவங்களோட அறிக்கையை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க எல்லாத்தையும் ஒரு விமர்சனத்தோடு வந்து சந்திக்கிறேன். நன்றி. இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களாக ஷேர் பண்ணுங்கள்.